அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இப்போ கொடுத்துருக்க new syllabus படி நமக்கு ஜென்ரல் தமிழில் வினை மரபு அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்னென்ன கேட்டாங்க அப்படிங்கிறதாப்ப நம்ம இந்த ஃபுல் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வினை மரபு அப்படிங்கிற டாபிக் வந்து எதில் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அலகு மூணில் எழுதும் திறன் அப்படின்னு சொல்லி பதினஞ்சு கேள்விகள்னு சொல்லியிருப்பாங்க. அதில் தான்ப்பா இந்த வினை மரபு அப்படிங்கிற டாபிக் வந்து கவர் ஆகும். அது என்ன மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மரபு பிழைகளோட வினை மரபை வந்து கேட்டிருக்காங்க. கூடை அப்படிங்கிறதுக்கு என்ன வினை மரபு வரும்னு பார்த்தீங்கன்னா, முடை அப்படின்னு சொல்லி தான் வரும். அதாவது ஒரு கூடையை வந்து முடையிறாங்க அப்படின்னு சொல்லி தான்ப்பா சொல்லுவாங்க. கூடை முடைன்னு வரும். வேய் வனை செய் அப்படின்லாம் வராது. வனைங்கிறது பானை வனைதல் அப்படிங்கிறதா வரும். இந்த வேய்க்கு வந்து கூரை வேய்தல், அதாவது கூரை கூரை வீடு இருக்கு இல்லைங்களா, அதை வேய்றாங்க இல்லைங்களா, அதுக்கு தான் வேய்ன்னு வரும். இந்த செய் அப்படிங்கிறதெல்லாம் வராது. அப்போ கூடை அப்படிங்கிறது முடை அப்படிங்கிற மீனிங்கில் தான் நமக்கு இங்கே வரும். நெக்ஸ்ட் பாருங்க, மரபு பிழையை வந்து நீக்க சொல்லியிருக்காங்க. இதில் பால் குடித்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பால் குடித்தான் வராதுப்பா, ஏன்னா தண்ணீர் குடி அப்படிங்கிறது தான் வரும். பால் அப்படிங்கும்போது நமக்கு பருகினான் அப்படின்னு சொல்லி தான் வரும். இதில் உண்டான் அப்படின்னா சோறு உண்டான் அப்படின்னு தான் வரும். சுவைத்தான் அப்படிங்கிறதெல்லாம் வராதுப்பா. அதனால இதை நீங்கள் கவனமாக பிரித்து பார்த்துக்கோங்க. தண்ணீருக்கு தான் குடி வரும். பால் அப்படின்னு வரும்போது நமக்கு பருகினான் அப்படின்னு சொல்லி தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, சரியான வினைமரபை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. முறுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முறுக்கு அப்படின்னா நமக்கு என்ன வரும்னா ஒரு ஸ்நாக்ஸு. ஸ்நாக்ஸை நமக்கு சொல்லும்போது அது தின் அப்படின்னு சொல்லி தான்ப்பா வரும். நமக்கு சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது சாப்பிடும்போது தான் உண் அப்படின்னு சொல்லி வரும். ஸ்நாக்ஸுன்னு வரும்போது நமக்கு தின் அப்படின்னு சொல்லி தான் வரும். இந்த கவனமாக பார்த்துக்கோங்க. முறுக்கு தின் அப்படின்னு தான் வரும். சாப்பாடு அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு உண் அப்படின்னு வரும். பருகு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே போன கொஸ்டின்லேயே பார்த்தோம். பால் பருகு அப்படின்னு சொல்லி தான் வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மரபு பிழைகளோட வினை மரபு கேட்டிருக்காங்க. இலை அப்படின்னு வரும்போது நமக்கு என்ன வரும்னா இலை பறி அப்படின்னு சொல்லி தான் வரும். பூவுக்கு தான்ப்பா கொய் அப்படின்னு சொல்லி வரும். அதாவது பூவை வந்து கொய்து வா அப்படின்னு சொல்லி வரும். இலை அப்படின்னு வரும்போது இலையை பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தான் வரும். சரிங்களா? கவனமாக பார்த்துருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சரியான வினைமரபை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. அம்பு அப்படின்னா நமக்கு என்ன வரும்னா அம்பு எய்தான் அப்படின்னு சொல்லி தான் வரும். அம்பு விட்டான் அப்படின்னு சொல்லி வராதுப்பா. அம்பு ஏற்றினான் வராது, விளக்கு ஏற்றினான் அப்படின்னு சொல்லி தான் வரும். வனைந்தாள் அப்படின்னா பானை வனைந்தாள் அப்படின்னு சொல்லி தான் வரும். நமக்கு இங்கே அன்புன்னு கொடுத்துருக்கிறதுனால அதை வந்து அம்பு எய்தான் அப்படின்னு சொல்லி தான் நமக்கு சரியான வினைமரபாக வந்து இங்கே இருக்கும்.
நெக்ஸ்ட் பாருங்க, மரபு பிழைகள் வினை மரபு வந்து ஆடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆடை அப்படிங்கிறது நமக்கு நெய் அப்படின்னு சொல்லி தான் வரும். ஏன்னா இந்த ஆடை நெய்கிறவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், ஆடை நெய்கிறவங்க நெசவாளர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அவங்க நெசவாளர்னா என்ன அர்த்தம்? அதுக்கு ஆடை நெய்பவர் அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி பார்க்கும்போது நமக்கு ஆடை நெய் அப்படின்னு சொல்லி தான் நமக்கு சரியான ஆன்சராக வரும். நெக்ஸ்ட் பாருங்க, பெயருக்கு ஏற்ற வினை மரபை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. செய்யுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ செய்யுள் அப்படிங்கும்போது இயற்றினான் அப்படின்னு சொல்லி தான்ப்பா வரும். எழுதினான் அப்படிங்கிறது நமக்கு கவிதை எழுதினான் அப்படின்னு சொல்லி தான் வரும். இப்போ செய்யுள் அப்படின்ற வரும்போது நமக்கு இயற்றினான் அப்படின்னு சொல்லி தான் வரும். இதை கரெக்டாக கவனமாக பிரித்து பார்த்துருங்கப்பா, இது கன்ஃபியூஸ் ஆகிற ஏரியாவாக இருக்கும், கவனமாக பார்த்துக்கோங்க. கவிதை எழுதி கவிதை புனைந்தான் அப்படின்னு சொல்லி வரும். பாடல் எழுதினான் அப்படின்னு வரும். இல்லைன்னா பாடம் எழுதினான் அப்படின்னு வரும். செய்தான் அப்படிங்கிறது ஒரு வினையை குறிக்கிற மாதிரி வந்துடும். இதில் செய்யுள் அப்படின்னு வரும்போது நம்ம இயற்றினான் அப்படின்னு சொல்லி தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, வினை மரபை தேர் வினை மரபை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. பாட்டு அப்படிங்கிறபோது பாட்டு பாடு அப்படின்னு சொல்லி தான் வரும். பாடம்ங்கும்போது தான் நமக்கு படி அப்படின்னு சொல்லி வரும். பாட்டு அப்படிங்கிறது அது ஒரு மியூசிக் சார்ந்து வரும் இல்லைங்களா, அதனால அதை பாடு அப்படின்னு சொல்லி தான் வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சரியான மரபு சொல்ல எழுதுக. மாத்திரை அப்படிங்கும்போது நமக்கு விழுங்கு அப்படின்னு சொல்லி தான் வரும். அதாவது மாத்திரையை விழுங்கு. நம்ம வந்து நம்ம பேச்சில் என்ன சொல்லுவோம், மாத்திரையை முழுங்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த விழுங்கை தான் நம்ம முழுங்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மாத்திரைங்கும்போது நமக்கு விழுங்கு அப்படின்னு வரும். தின் அப்படிங்கும்போது ஸ்நாக்ஸ் எல்லாம் தின் அப்படின்னு வரும். முறுக்கு மிச்சர் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தின். பால் தான் வந்து பருகு அப்படின்னு வரும். உண் அப்படிங்கும்போது நம்ம சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, சோறு உண் அப்படின்னு சொல்லி தான் இங்கே கரெக்டான ஆன்சராக வரும். அப்போ இங்கே மாத்திரை அப்படின்னு கொடுக்கும்போது நமக்கு விழுங்கு அப்படின்னு சொல்லி தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, பெயருக்கு ஏற்ற வினை மரபை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதில் அப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஸ்நாக்ஸ் தான், அது ஒரு ஸ்வீட்டுப்பா தெரியும்ல, அப்பம்னா எப்படி இருக்கும்னு அதிரசம் மாதிரி இருக்கும். அது ஒரு ஸ்வீட்டு, அது ஒரு ஸ்நாக்ஸு. அந்த இடத்துல நமக்கு ஸ்நாக்ஸை குறிக்கிறதுனால நமக்கு என்ன வரும், தின்றான் அப்படின்னு சொல்லி தான் நமக்கு கரெக்டான ஆன்சராக வரும். நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. சுவர் அப்படிங்கிறதுக்கு சரியான சொல் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவர் எழுப்பினான் அப்படின்னு சொல்லி தான்ப்பா வரும். கட்டினான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வராது. கட்டிடம் கட்டினான் அப்படின்னு சொல்லி தான் வரும். சுவர் அப்படின்னு நமக்கு பிரித்து கொடுக்கும்போது கொடுக்கும்போது நமக்கு சுவர் எழுப்பினான் அப்படின்னு சொல்லி தான் வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சரியான வினை மரபை வந்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சரியான வினை மரபு எதுன்னு பார்த்தீங்கன்னா படம் வரை அப்படிங்கிறதா நமக்கு சரியான ஆன்சராக வரும். ஏன்னா கூரை அப்படிங்கும்போது நமக்கு வேய் அப்படின்னு சொல்லி வந்துடும். சுவர் அப்படிங்கும்போது நமக்கு சுவர் எழுப்பு, போன கொஸ்டின்ல பார்த்தோம் இல்லைங்களா, சுவர் எழுப்பு. பால் அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு பால் பருகு அப்படின்னு சொல்லி தான் வரும். தண்ணீர் அப்படிங்கும்போது தான் குடி அப்படின்னு வரும். அப்போ இங்கே சரியான வினை மரபாக என்ன பொருந்தி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா படம் வரை அப்படிங்கிறதா இங்கே கரெக்டாக வந்து நமக்கு பொருந்தி இருக்கு.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், மரபு பிழைகளின் வினை மரபு. கவிதை அப்படிங்கும்போது நமக்கு என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா கவிதை இயற்று அப்படின்னு சொல்லி தான் இப்போ வரும். எழுது அப்படிங்கும்போது பாடம் எழுது அப்படின்னு தான் வரும். புனை அப்படிங்கிறது வராது. முடை அப்படிங்கிறதுக்கு கூடை முடைந்தான் அப்படின்னு சொல்லி வரும். இதில் இயற்று அப்படிங்கும்போது நமக்கு கவிதை இயற்று அப்படின்னு சொல்லி தான் வரும். இதோட உங்களுக்கு மரபு பிழைகள் வினை மரபு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின் வந்து ஓவராலாக உங்களுக்கு ஓரளவுக்கு மைண்ட் செட் பண்ணுற அளவுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம்ப்பா. இன்னும் அடுத்தடுத்து நமக்கு நியூ சிலபஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோவாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம்ப்பா. வீடியோ பிடிச்சவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.